வணக்கம். வணக்கம். இலங்கையில் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பரமத்தி அஹ், ஈழத்தமிழர்கள் குடியிருப்பு சார்பாக அஹ், உதவி த- பொருட்களை வந்து வாங்கிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் உதவி செய்யணும்னு நினைப்பீங்க. அஹ், உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா நம்ம உதவி செய்கிறது வெளியில் தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் தெரிஞ்சாதான் என் கூட படித்தவங்க, என் ஃப்ரெண்ட்ஸுங்க, உதவி செய்யணும்னு எண்ணம் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு இந்த வீடியோ தெரிஞ்சாதான் நீங்களும் வந்து உதவி செய்வீங்க. ஒரு ரூபா கூட எங்களுக்கு வேண்டாம். இந்த உதவிக்கு ஒரு ரூபா கூட வேண்டாம். அஹ் கோதுமை, அரிசி, பருப்பு, துணிமணிகள், நாப்கின் இந்த மாதிரி பொருட்களை மட்டும் நீங்கள் வாங்கி கொடுங்க. ஒருவேளை நீங்கள் வெளியூரில் இருந்தீங்கன்னா கூட இங்கே இருக்கிற கடைகளில் வச்சு எங்களுக்கு அஹ், அந்த கடையிலேருந்து எங்களுக்கு பொருட்கள் வர மாதிரி பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு இந்திய கவர்மெண்ட் மூலியமாக ஒரு கண்டெய்னர், அந்த கண்டெய்னரில் நாங்கள் அனுப்பி வைக்க போகிறோம். கொஞ்சம் நிறைய பொருட்கள் தேவைப்படுது. நீங்கள் கண்டிப்பாக உதவி செய்வீங்க நம்புகிறேன். Thank you very much. Thank you, thank you. சரிம்மா.
வேற என்ன?